thamilgavetrikalagam ஆரம்பித்து இன்றுடன் ஓராண்டு நிறைவடைந்திருக்கு. ரெண்டாம் வருடத்துல அடி எடுத்து வைக்க போகுது. இந்த ஒரு வருடத்துல thamilgavetrikalagam கடந்து வந்த பாதையை எல்லாருமே பார்த்திருப்போம். இந்த ஒரு வருடத்துல தளபதி மேல என்னென்ன மாதிரியான விமர்சனங்கள் வைக்கப்பட்டது என்பதை முதல்ல பார்க்கலாம். முதல்ல இவர் அரசியலுக்கு வரமாட்டாரு, இவருக்கு அரசியல் பற்றி எதுவும் தெரியாது என்று சொல்லப்பட்டது. அடுத்ததாக இவர் யாரிடமும் அதிகமா பேச மாட்டாரு, சைலண்ட் டைப், எப்படி இவரால் பிரச்சாரம் எல்லாம் செய்ய முடியும் என்று விமர்சித்தார்கள். இவர் அரசியல் கட்சி தொடங்கியதுக்கு அப்புறமா களத்திற்கு வராமல் பனையூரிலே இருக்கிறார், ஒர்க் ஃப்ரம் ஹோம் அரசியலை செய்கிறார் என்ற விமர்சனங்களை பிற கட்சியினர் வாரி இறைத்தனர். இதை எல்லாமே அவர் தவிடுபொடியாக்கி இன்று வெற்றிகரமாக முதல் வருஷத்தை கடந்து இரண்டாம் வருடத்தில் அடியெடுத்து வைக்கப் போகிறார். அடுத்ததாக கட்சியின் வளர்ச்சி பற்றி பார்த்தோமானால் பிற கட்சியிலிருந்து கூட மாறி thamilgavetrikalagத்தில் இணைய தொண்டர்கள் ஆர்வம் காட்டி வருகின்றனர். அந்த அளவிற்கு கட்சி விரிவாக்கம் அடைந்துள்ளது. ஆதவ் அர்ஜுனா, நிர்மல் போன்ற பிற கட்சியின் முக்கிய புள்ளிகள் thamilgavetrikalagத்தில் இணைந்துள்ளனர். அவர்களின் தகுதிக்கேற்ப திறமைக்கேற்ப thamilgavetrikalagam அவர்களுக்கு அங்கீகாரம் அளித்துள்ளது. அந்த அளவிற்கு thamilgavetrikalagam பெரிய கட்சியாக மாறி வருகிறது. அடுத்ததாக இவர்களுக்கு இருநூற்றி முப்பத்தி நான்கு தொகுதிகளுக்கும் போட கேண்டிடேட் இருப்பாங்களா? ஒவ்வொரு மாவட்டத்திற்கும் மாவட்ட செயலாளர்கள் போட ஆள் கிடைக்குமா என்று கேட்டார்கள். இன்றைக்கு மாவட்ட செயலாளர் பதவிக்கு கியூவில் நிற்கிறாங்க. ஆனா போஸ்டிங் தான் எல்லாருக்குமே தர முடியல. பல பிரபல பத்திரிகையாளர்கள் கூறியிருந்தாங்க, திமுக ரொம்ப ஆணவத்துல இருந்தது, எதிரிகளே எங்களுக்கு இல்ல. அதிமுக ஜெயலலிதா அம்மா இறந்ததுக்கு அப்புறமா மூணு பாகமா பிரிஞ்சு கிடக்கு. மற்ற சின்ன சின்ன கட்சிகள் எல்லாமே நம்ம கூட தான் கூட்டணியில இருக்கு. தமிழ்நாட்டுல மீடியாக்கள் எல்லாம் நம்ம கையில இருக்கு. நம்மளை அழிக்கிறதுக்கு யாருமே இல்லை அப்படின்னு இருந்த நேரத்துல தான் தளபதி அரசியலுக்குள்ள வந்தாரு. யாருமே எங்களை எதிர்க்க இல்லை, கொஞ்ச வருஷத்துக்கு யாருமே எங்களை தொட முடியாதுன்னு நினைச்சிட்டு இருந்தாங்க. அப்போதான் ஏற்கனவே பாப்புலரா இருக்கிற நம்ம தளபதி அரசியல்ல களம் இறங்க திமுகவிற்கு அது பேரடியா இருந்தது. vijay அரசியலுக்கு வந்ததால முதல்ல பயந்த கட்சி யாருன்னு பார்த்தா அது கட்டாயமா திமுகவா தான் இருக்கும். எங்களுக்கு யார் புதிதாக கட்சி தொடங்கினாலும் யார் கட்சியை பார்த்தாலும் எங்களுக்கு பயம் இல்லை பயம் இல்லை அப்படின்னு vijay அரசியல் கட்சி தொடங்கினதுக்கு அப்புறமா தான் அதிகமா கத்த ஆரம்பிச்சாங்க. அதிலிருந்தே விஜயின் thamilgavetrikalagத்தை பார்த்து திமுக பயப்படுதுன்னு தெரியுது. அதனாலதான் திமுக தளபதிய அரசியல் ரீதியா மட்டும் இல்லாது அவரோட பர்சனல் லைஃபையும் விட்டு வைக்காம கீழ்த்தனமா தொடர்ந்து விமர்சனம் பண்ணிட்டே இருக்காங்க. தளபதி தொண்டர்களுக்கு வைக்கும் முக்கிய வேண்டுகோளை தனி மனித விமர்சனம் பண்ணக்கூடாது, மக்கள் நலன் சார்ந்த பிரச்சனைகளுக்கு மட்டும்தான் விமர்சனம் வைக்க வேண்டும் என்று கூறியிருக்கிறார். அதுவே ஒரு தனித்துவமான அரசியலா நாம் பார்க்கலாம். தளபதி நிச்சயமா நாம எல்லாருமே எதிர்பார்க்கிற அளவுக்கு ஒரு நல்ல ஆட்சியை நடத்துவார் என்கிற நம்பிக்கை நம்ம எல்லாருக்குமே இருக்கு.